ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. அம்பிகைக்கு 9 நாள் நவராத்திரி, சிவனுக்கு ஒரு நாள் சிவராத்திரி என்பது ஆன்மீக பழமொழி. மாதந்தோறும் வரும் வளர்பிறை சதுர்தசி திதியை மாத சிவராத்திரி என்று வழிபட்டாலும், வருடத்திற்கு ஒரு முறை மாசி மாதம் வரும் சதுர்தசியை மகா சிவராத்திரி நாளாக கொண்டாடுகின்றோம். அன்றைய தினம் மாலை துவங்கி அடுத்த நாள் காலை வரை அனைத்து சிவன் கோவில்களிலும் சிவபெருமானுக்கு 4 காலமாக பூஜை நடைபெறும். இவ்வுலக உயிர்களை காப்பதற்காக ஈசன் ஆலகால விஷத்தை உண்டு நீலகண்டனாக காட்சி அளித்த தினமே மகா சிவராத்திரி தினம் என்றும், சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடைபெற்ற இரவே மகா சிவராத்திரி என்றும், சிவபெருமான் அக்னி சுரூபமாக காட்சியளித்த நாள் என்றும், சிவபெருமான் தனது ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்தி காட்டிய திருநாள் என்றும் மகா சிவராத்திரி கொண்டாட பல விதமான காரணங்கள் புராணங்களில் சொல்லப்படுகிறது. மகா சிவராத்திரி இரவை 4 காலங்களாக பிரித்து சிவபூஜை வழிபாடுகள் நடத்தப்படுவது வழக்கம். மகா சிவராத்திரியின் முதல் காலம் என்பது பிரம்மதேவர் சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்து வழிபட்ட நேரம் என்றும், இரண்டாவது காலம் என்பது மகாவிஷ்ணு சிவபெருமானை வழிபட்ட நேரம் என்றும், மூன்றாவது காலம் எனப்படும் அர்த்தஜாம பூஜை என்பது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்டு வரங்கள் பெற்ற காலம் என்றும், நான்காவது கால பூஜை என்பது தேவர்களும் ரிஷிகளும் சிவபெருமானை வழிபட்டு ஆசி பெற்ற காலம் என்றும் சொல்லப்படுகிறது. 4 காலங்களிலும் காலத்திற்கு ஒன்றாக 4 வேதங்களும் ஓதப்பட்டு வேத நாயகனான ஈசனுக்கு பூஜைகள் நடத்தப்படும். மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு நடத்தப்படும் 4 ஜாம வழிபாட்டு முறைகள் வழக்கமான சிவ வழிபாடுகளில் இருந்து முற்றிலும் மாறுபட்டதாகும். இரவு முழுவதும் 4 காலங்களாக சிவபெருமானுக்கு நடத்தப்படும் பூஜைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். மகா சிவராத்திரியின் 4 கால பூஜைகள். முதல் ஜாமம் சிவலிங்கத்திற்கு பஞ்சகவ்யம் என்று கூறப்படும் பால், தயிர், நெய், கோமியம், கோசலம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து வில்வ மாலை சாத்தி தாமரை பூ கொண்டு அர்ச்சனை செய்வார்கள். பயத்தம் பருப்பு சேர்த்த பொங்கலை இறைவனுக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். இந்த முதல் ஜாம பூஜையில் ரிக்வேதம் ஓத வேண்டும்.
2. மூன்றாம் ஜாமம் பஞ்சாமிர்தம் கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். பின்னர் சந்தனம் தாமரை பூவும் சாத்தி துளசியால் அர்ச்சித்து பாயாசம் நைவேத்தியம் படைக்க வேண்டும். இந்த ஜாம பூஜையில் யஜுர்வேதம் ஓதுதல் வேண்டும். 3. மூன்றாம் ஜாமம் இறைவனுக்கு தேன் அபிஷேகம் செய்து அரைத்த கற்பூரத்துடன் ஜாதி முல்லைப்பூவை சாத்தி வழிபட வேண்டும். வருடத்தில் ஒரே ஒரு முறை இந்த மூன்றாம் ஜாம பூஜையில் மட்டும் சிவனுக்கு தாழம்பூ சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் எந்தவித பேதமும் இல்லாமல் அருளை வழங்க வேண்டும் என பார்வதி தேவி சிவபெருமானை வேண்டிய காலமாக சொல்லப்படுவதால் எந்த இறை வழிபாட்டிற்கும் பயன்படுத்தப்படாத தாழம்பூ இந்த பூஜையின் போது மட்டும் படைக்கப்படும். மேலும் 3 இலைகள் கொண்ட வில்வத்தால் அர்ச்சனை செய்து அன்னம் நைவேத்தியம் செய்து சாம வேதம் ஓத வேண்டும். நான்காம் ஜாமம் சிவபெருமானுக்கு கரும்பு சாறு அபிஷேகம் செய்ய வேண்டும். அரைத்த குங்குமப் பூவுடன் நந்தியாவட்டை பூவும் சாத்தி நீலோற்பல பூவால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்போது இறைவனுக்கு அன்னம் நைவேத்தியம் படைத்து அதர்வண வேதத்தை ஓதுதல் முறையாகும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.